திண்டுக்கல் புதிய பேருந்து நிலையம் 2 மாதங்களில் திறக்கப்படும் என அமைச்சர் ஐ. பெரியசாமி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து நந்தவனப்பட்டி, NS நகர், செல்லமந்தாடி, சீலப்பாடி, தாமரைப்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் ஐ. பெரியசாமி பரப்புரையில் ஈடுபட்டார். திமுக ஒன்றிய தலைவர் ராஜா, திண்டுக்கல் வடக்கு ஒன்றிய தலைவர் செழியன் மற்றும் கூட்டணி கட்சியினர் பரப்புரையில் பங்கேற்றனர். அப்போது பேசிய அமைச்சர் ஐ. பெரியசாமி, மதுரைக்கு முல்லை பெரியாறிலிருந்து தண்ணீர் வரத்து இருப்பது போல வைகை அணையிலிருந்து திண்டுக்கல்லுக்கு தண்ணீர் கொண்டு வரும் திட்டமும் விரைவில் நடைமுறைக்கு வரவிருப்பதாக கூறினார்.
நேரடியாக தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க திண்டுக்கல் மாநகரத்திற்கும் நம்முடைய நிலக்கோட்டை ஆத்தூர் பகுதியிலே வருகின்ற பகுதியில் இருக்கின்ற கிராமங்களுக்கெல்லாம் வழங்குவதற்காக 565 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து அந்த திட்டமும் நம்முடைய பகுதிக்கு திண்டுக்கலுக்கு வர இருக்கிறது. இனிமேல் தண்ணீர் பிரச்சனை என்பது வைகை அணையிலிருந்து நேரடியாக தண்ணீர் வரப்போகிறது. மதுரைக்கு எப்படி வருகிறதோ முல்லை பெரியாறு தண்ணீர், அதுபோல வைகை அணையிலிருந்தும் கொண்டு வருவதற்காக ஒரு அருமையான திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கு அந்த திட்டமும் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் ஏறத்தாழ ஒரு 25 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த பணிகளும் தேர்தல் முடிந்த உடனே அங்கிட்டு ஒரு மாத காலத்தில் துவங்க இருக்கிறது.